எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
டேய் அத்தை அத்தைன்னு கேட்டியே, பாக்கலையாடா? டேய்
டேய் செந்தில் டேய் செந்தில்,
சரியா இருக்கான்னு எண்ணி பாருப்பா.
Hi bro.
அபி வரல.
தம்பி டேய் செந்தில்.
தம்பி. What bro? New fashion?
என்ன ஆச்சு உனக்கு? இப்படி வந்திருக்க?
ஐயோ தம்பி, என்ன தம்பி இப்படி பண்ணிட்டீங்க? பொம்பளைங்க இருக்கிற வீட்டுல. இந்தாங்க, இந்தாங்கடா, மறைஞ்சுக்கங்க மறைஞ்சுக்கங்க மறைஞ்சுக்கங்க.
கர்ம கர்ம, என்னய்யா கோலம் இது?
இதுக்கு அவனே பரவாயில்ல, இந்த ஆளை கட்டிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே.
வாங்க அத்தை.
அத்தைய பாக்குற அவசரத்துல ஐயோ நீ வா.
இந்த காலத்து பசங்களுக்கு எங்க எப்படி நடந்துக்கணும்னே
கிராமம்னா ஃப்ரீயா இருக்கலாம்னு சொன்னேன், அதுக்கு நீ இப்படியாடா?
அத்தை.
வாங்க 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 வாங்க. எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்பா, நீங்க எப்படி இருக்கீங்க?
மாப்பிள்ளையும் வந்திருக்கலாம்.
லீவ் கிடைக்கலப்பா.
சரி உள்ள கூட்டு போ.
சரிப்பா, குளிச்சிட்டு வந்துடுறேன்.
How are you doing? All okay?
வாங்கய்யா சரவணா, நல்லா இருக்கீங்களா?
Call me Shravan.
அது என்னய்யா பேரு? யார் வச்சா?
நானே.
ஓ, தமிழ், இது யாருன்னு தெரியுதா?
ம், Saravana. Call me Shravan. Idiot.
டேய் செந்தில், இங்க வா.
என்னப்பா?
இங்க வாடா.
டேய் உட்காருடா. அப்பா போட்டோ பாரு.
டேய் அதுல பாரு, அப்படியே என்ன மாதிரியே இருக்க.
உங்கள மாதிரி இருக்கிறது பெரிய விஷயம் இல்லப்பா, இல்லனா தான் தப்பு.
தம்பி, சித்தப்பா படத்தை பாருடா, எப்படி இருக்கேன்னு பாரு.
விடுங்க சித்தப்பா, இதான் வருஷம் வருஷம் பாக்குறோம்ல.
இது யாருன்னு தெரியுதா? அப்பா சின்ன வயசுல.
அத்தை படத்தை பாரு.
அத்தையா? இது எங்க கல்யாணம்.
அத்தையா இது?
ஏய், அதானே சொன்னோம்.
ஆமா, அத்தை தான்.
போன வருஷம் இதை நீ பார்க்கல?
இல்ல. பா, எவ்வளவு அழகு, என்ன கண்ணு.
டேய் டேய் போதும்டா.
பார்த்தது போதும். குர்ரா.
அபி விடுமா.
குர்ராங்கற.
வாங்க அத்தை. நல்லா இருக்கேன்.
எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்த அத்தை.
பயங்கரமா வளர்ந்துட்ட.
ஏய் உஷா, எப்ப வந்தீங்க?
காலையில தான் வந்தேன். நீ
டாக்டர் பாத்தீங்களா? ஏதாவது விசேஷம் இருக்கா?
மீனாட்சி.
உஷா, நான் குளிக்க கம்மாய்க்கு போறேன், போய் துண்டு எடுத்துட்டு வா. இவங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லை, நீ போ.
டேய் கம்மாய்க்கு போற, நானும் வரேன்டா குளிக்க, போய் துணி எடுத்து கொடுமா.
மாமா, நானும் வரட்டுமா?
ஆ, வாங்க வாங்க போலாம்.
அபி, பொம்பளைங்க யாருமே போல, நீ போ வேணாம், வீட்லயே குளிச்சுக்கோ.
பிசாசு பிசாசு.
ஏ
என்ன பெரியவரே?
What is கம்மாய்?
கம்மாய் water
beach?
Small beach.
என்னாச்சுடா இந்த வருஷம் தண்ணி ரொம்ப கம்மியா இருக்கு.
மழையே பெய்யலண்ணே.
மெட்ராஸ்ல தான் மழை இல்லைன்னு பார்த்தா இங்கேயுமா?
கோடை மழை பெஞ்சா தானே.
Is this a beach?
Ah ah small beach, small beach.
Do you know what is a beach?
Okay okay, beach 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 beach.
இந்த ஊருக்கு இதான்டா பீச் சரவணா.
Call me Shravan.
டேய், நீ யாரா இருந்தாலும் குளிச்சுதான் ஆகணும், வாடா.
டேய், துணியை மாத்திட்டு குளிக்கவா?
ஐயோ, நான் வரல, குளிர் ஜுரம், வெயில் ஜுரம். என்னப்பா பாத்துட்டு இருக்க? சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வா, டைம் ஆச்சு, போகணும்.
என்ன டைம் ஆகி என்ன பண்ண போற வீட்டுக்கு போய்?
போப்பா.
பசங்க குளிக்கிறதே இல்ல.
ஆமாங்க, பத்திரமா வந்து சேர்ந்துட்டோம். சரியா கேக்கல, நீங்க வீட்டுக்கு வந்து கூப்பிடுங்க.
கொண்டு போய் ஸ்டோர் ரூம்ல வைங்க.
பா, நல்லா இருக்கீங்களாப்பா?
வாம்மா, வா. எப்படிமா இருக்க? தங்கச்சி நல்லா இருக்கியாமா?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
என்ன ராமு இதெல்லாம்?
ஐதா, எனக்குன்னு இந்த உலகத்துல இருக்கிறது என் தங்கச்சியும் என் பொண்ணு மட்டும்தான். அவங்க ரெண்டு பேரையுமே இந்த வீட்டுல தான் கொடுத்துருக்கேன். இது கூட நான் செய்யலன்னு எப்படி ஆயிட்டா?
வாங்க மாமா, எப்படி மாமா இருக்கீங்க?
வாங்க மாப்பிள, எங்க போயிட்டு வரீங்க?
கம்மாய்க்கு போயிட்டு வரேன் மாமா.
ஓ சரி சரி சரி, ஆ, போயிட்டு வாங்க.
துணி மாத்திட்டு வந்துடுறேன் மாமா.
வயா சரவணா.
கம்மாயில குளிச்சுட்டு வரீங்களா?
Don't ever call it as Kamai. It's Kavai. The stupid bullshit village. Everyone has cheated me.
ஆமாமா ஆமாமா.
People are so dumb here.
Ah, correct correct.
வரையா.
தம்பி என்ன சொல்லுது?
என்ன சொல்லுதுன்னு தெரியல, ஆனா நல்லா திட்டுதுன்னு மட்டும் தெரியுது.
அண்ணி உங்களுக்கு?
இல்ல தின போதும்.
அபி உனக்கு?
என்னடா விவசாயத்துக்கு ஆளே கிடைக்கலன்னு அப்பா சொன்னாரு. நான் சொல்றதை கேளு, சென்னைக்கு வந்துடு. நீ படிச்ச எம்பிஏ படிப்புக்கு நல்ல வேலையும் கிடைக்கும், தமிழை நல்ல ஸ்கூல்ல சேர்த்துடலாம்.
இல்ல
ஆமாப்பா, இப்படியே ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இருக்கிற விவசாயம் எல்லாம் பட்டணத்துக்கு போயிட்டா இப்படி சாப்பிட்ற இந்த சோறு இதையே வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ண வேண்டியிருக்கும். பண்ணை எண்ணெய் மட்டும் இல்லை, ஆயிரம் ஆயிரம் வருஷமா பல குடும்பங்களை காப்பாத்துனது இந்த விவசாயம் தான். இப்போ அதை காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமை. சாப்பிடு, நம்ம கண்ணில் விளைஞ்சதுதான்.
Oh.
சரி, நான் வண்டிக்கு
ஐயா, do you have Wi-Fi here?
என்னய்யா வேணும்?
இங்க வைஃபை இருக்கா?
ஆ இருக்கு. விசாலம்.
என்னங்க?
வாங்க சார். ம்
வாயா, அங்க இருக்கு, வா வாயா. இது மஞ்சப்பை, இது கூடப்பை, இது கோணிப்பை. இதுல உனக்கு எந்த பை வேணும்?
ஆயா, it's not pi, it's Wi-Fi.
By by. ஏ ராஜா, இங்க வாடா.
என்ன ஆச்சு?
இவனுக்கு என்ன வேணும்னு கேளு.
என்னவா?
உனக்கு தான் கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியுமில்ல, என்னன்னு கேளுடா.
ஐயோ ஆச்சு, எங்க ஐயா தான் துறக்கிட்ட வேலை செஞ்சார், நான் வேலை செய்யல. நான் ஏதோ ஓட்ட இங்கிலீஷ் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன், நீங்க வேற.
ஐயா என்னன்னு கேளுங்கிற பெரிய மாதிரி பேசு.
எஸ், என்ன வேணும் உங்களுக்கு?
வைஃபை வேணும்.
ஓ அதுவா, வாங்க வாங்க தம்பி. இது என்னோட ஒய்ஃபை, இவங்க ராமநாத ஐயாவோட ஒய்ஃபை, நம்ம ஆச்சி ஐயாவோட ஒய்ஃபை. இதுல உங்களுக்கு எந்த ஒய்ஃபை வேணும்?
ஐயோ, வைஃபைனா இன்டர்நெட். இங்க இன்டர்நெட் கிடைக்காதா?
ஓ
வைஃபை
இப்படி விளக்கமா சொல்லணும்ல தம்பி. நம்ம ஊர் சந்தையில கிடைக்காத பொருளே கிடையாது. ஏய், அந்த மஞ்ச பைய எடு, நான் போய் ஒய்ஃபை வாங்கிட்டு வந்துடுறேன்.
அங்கதானே கிடக்கு, போய் எடுத்தா என்ன?
வாங்கிட்டு வந்துடுறேன், கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன். இதோ வந்துடுறேன், ஒரு நிமிஷத்துல.
என்ன தேடுற?
இது ஃபோனு.
இது ஏ ரூம்.
ஆமால.
Everybody is crack.
Shravan, உன்கிட்ட ஃபோன் இருக்கா?
எதுக்கு?
இல்ல, என் ஃபோன் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு மிஸ் கால் கொடுக்க முடியுமா? அர்ஜென்ட்டாக ஒரு மெயில் செக் பண்ணும்.
உன் ஃபோன்ல இன்டர்நெட் இருக்கா?
ஆ இருக்கே.
கொஞ்சம் தெரியா? I have to update my Facebook wall that I am not in town.
அதுக்கு ஃபோன் வேணுமே.
ஓ, அப்போ இரு, அக்கா கிட்ட இருக்கு, அதுல இருந்து மிஸ் கால் தரேன். Okay?
Okay.
Phone number? A
Very good. Come on, come on.
Out
Out out Abhi out.
Oh God.
My turn, my turn.
Come on.
Abhi, உன் போனை கொடு.
எதுக்குடா?
செந்திலோட போனை காணோம், ஒரு மிஸ் கால் கொடுக்கணும்.
குடு, நானே பண்றேன்.
இங்க இங்க குதிங்க.
ஏய் கார்த்திக், don't cheat.
கல்லு பாருங்க, இங்க இருக்கு.
எங்க தமிழ்? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
சீட்டோ.
Out out out.
இல்ல இல்ல.
No no no.
ஐயோ.
நீ அவுட், நான் ஆடணும்.
போங்க போங்க போங்க.
எஸ்.
ஓ ஏ ம் ம் திரும்புங்க அபிகா, திரும்புங்க.
Go go go.
ஏ என்ன கேம் இது? Even I want to play. இந்த விளையாட்டுல நீ விளையாட முடியாது.
Very good.
I can play any game.
சான்ஸே இல்ல அபி, சூப்பரா விளையாடுற.
ஏய் சரவணா.
நல்ல புள்ள. ராஜா அவனை தூக்கு.
ஓ ஐயோ, குட்டி பெரியவரே, எந்திரிங்க எந்திரிங்க.
ஐயோ, வா தமிழ், நம்ம விளையாடலாம்.
என்ன பெரியவரே, தெரியாத விளையாட்டெல்லாம் விளையாடு. சும்மா ஒரு இடத்துல உட்காருங்க.
Hello,
ஏன் இப்படி ஃபோன் பண்ணிட்டே இருக்க?
ஒன்றும் இல்லை, ஃபோன் ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணேன்.
அதெல்லாம் நல்லா தான் ஒர்க் ஆகுது, நீ ஃபோனை வை.
Hello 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 hello, phone வச்சிடாத.
What?
Out இல்ல, அவுட் இல்ல.
Okay okay.
போன வாட்டி வந்தப்போ என் கூட தான் இருப்ப, என் கூட தான் விளையாடுவ. இப்போ பேசக்கூட மாட்டேங்கிறிய.
அப்போ நான் சின்ன பொண்ணு, நீ சின்ன பையன்.
இப்போ
இப்போ நான் பெரிய பொண்ணு ஆயிட்டேனா உன்கிட்டலாம் பேசக்கூடாதுன்னு அப்பா சொல்லி அனுப்பிச்சிருக்காரு.
ச்சே, சின்ன பையனாவே இருந்திருக்கலாம். ம். ஏய், பின்னாடி போ, பட்டாசு வச்சிருக்கான். அபி பின்னாடி பார், கீழே. அபி பின்னாடி போ, கீழே பார். அபி. Okay?
ஐயோ, என்னாச்சு?
பாப்பா,
ஒண்ணும் ஆகலல?
ஒண்ணும் ஆகல.
பயப்படாத, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
Don't you have any sense? They are animals. You don't have any right to hurt them. Please don't ever repeat this.
ஏன்டா பண்ண?
படிக்கிற புள்ள எங்க இருந்தாலும் படிக்கணும்.
யார் பண்ண வேலை இது? ம், யார் பண்ண வேலை இது?
இதை நீயும் பண்ணல, அதுக்கு தண்டனை எதுவும் இல்லை.